U S A எல்லாரையுமே ஸ்டன் பண்ணி இருக்காங்க பாலா.
Yes, definitely U S A has earned their right in, நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கிரிக்கெட்டில் அவங்களோட பதிவை முத்திரை பண்ணியிருக்காங்க இந்த ஒரு டோர்னமெண்ட்டில். இது வரைக்கும் யூஎஸ்ஏ எங்கே ஆடுறாங்கன்னு யார் நான்லாம் பார்த்ததே கிடையாது, யார் ஆடுறான்னு.
கரெக்ட்
ஸோ இன்னைக்கு cricketing fraternity knows each and every player who represented U S A. Yes, economical சைடில் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். பட் ஒரு ஆரிஜின்லேருந்து வந்து அங்கே கிரிக்கெட்டுன்ற ஒரு ரூட்ஸே கிடையாது. Domestic cricket is not flavoured. அவங்களுக்கு வேலை வேலை பார்க்கும்போது ஒரு சைடு, ஆமாம், ஒரு சும்மா விளையாட்டு வந்து ஹாபி.
கரெக்ட்
ஸோ அது மாதிரி தான் cricketing is sporting country, but cricketing hobby தான். ஃபுல் டைம் எடுக்க முடியாது, காசு கூட பே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் U S A has come to world stage. வேர்ல்டில் பாகிஸ்தானை டேக் ஆன் பண்ணுது. It has no change entire dimensions in the sense. நல்ல ஒரு விஷயம். World cricket is widening its demographics.
கண்டிப்பா பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க. இன்ஃபேக்ட் ஒரு இன்டர்வியூல சௌரப் நேத்ரவல்கரனுடைய சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப கூட அவங்களுடைய பிரதர் லேப்டாப்பை தூக்கிட்டு தான் ஒவ்வொரு மேட்சுக்கும் போறாராம். He is still working but not from the office. அதனால எங்களுக்கு வந்து ஆரக்கிளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். Because எங்க இருந்தாலும் நீங்க வேலை பண்ணுங்க ஓகேன்றாங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை விளையாடிக்கிட்டு இருக்காரு, சூப்பர் ஓவர்ல போல் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் I think அடுத்த edition of the I P L, that too mega auction Bala, அடுத்த எடிஷன் ஆஃப் the IPL நமக்கு பார்க்க கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹிண்ட் இப்பவே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.